வணக்கம். இன்னைக்கு திருச்சி மாவட்டம் தொட்டியம் பக்கம் மூங்கில்பட்டின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். வந்தப்புறந்தே பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் நம்மளை கடிக்க வந்துக்கிட்டு இருக்கான். இப்பயும் பாருங்க, விட மாட்டேங்கிறான். மோட்டார் இறக்கிறதுக்கு யாராலையும் அவுக்க முடியல. கட்டில் இடையில வச்சு போர் இங்கே இருக்குது. போர் ஆழம் 160 அடி, 1500 what BLDC motor 100 அடிக்கு இறக்கி கொடுங்க அப்படின்னாரு. ஏன்னா ஆல்ரெடி 2 HP current motor use பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் 2 போர் இருக்குது. ஒரு போர் இங்கே முன்னாடி வீட்டுக்குள்ளே 270 அடி போட்டிருக்காரு. போர்டர்ஸ் வந்ததுனால போர் 80 அடி வரையும் துந்து போயிடுச்சு. அதனால் அதில் ஒரு 2 HP motor single பேஸில் ஓட்டிக்கிட்டு இருக்கார். 2.5 ஏக்கர் வயல். சரி, அது துந்துருச்சு. இந்த போர் போட்டிருக்கார் 160 அடி. ஏர் பாஸ் ஆகாது. 2 போரும் லிங்க் ஆகிடுச்சு. ஏன்னா ஒரே பாயிண்ட் மட்டும். அதனால் வந்து இது ஒரு 100 அடியில் 1.5 HP, இது 1.5 HP motor 1.25 delivery போட்டு பாசனம் பண்ணிட்டு இருந்தார். பில்லு 2 மோட்டாருக்கு அதிகமாக வருதுன்னு கேட்டார். அதனால் இன்றைக்கி வந்தோம். என்னன்னா 35 அடியில் மோட்டார் மாட்டிக்கிச்சு. ஏன்னா ஒரு மோட்டர் எடுக்கும்போது வந்துருச்சு. இதுலேயுமே வந்து பார்டர்ஸ் தட்டும் போல். அப்புறம் இந்த பைப்பெல்லாம் கட்டி உள்ளே விட்டு க்ளீன் பண்ணி இறக்கணும். 50 அடியில் திருப்பின மோட்டார் மாட்டினது. திருப்பின 60 அடியில் மாட்டினது. இப்போ 72 அடியில் மோட்டார் மாட்டிக்கிச்சு. மேலே எடுத்தால் வருது, கீழே இறங்கலை. பைப்பு 100 அடிக்கு எடுத்து வந்தது மேலே அப்படியே வளைச்சி விட்டுருக்கோம். HDP pipe தான், 63MM. காலையில் 8 மணி டைம். இப்போது ஃபுல்லாக சேறு மண்ணாக வந்தது அந்த சரிஞ்சதில். தண்ணி இப்போ வந்து ஒரு அடி தூரத்தில் ஊற்றிட்டுருக்கு. 4 panel serial connection, 638 watt Panasonic Anchor Topcon model. 3 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. 6 மணிக்கெலாம் சைட்டுக்கு வந்துட்டோம். 3.4 ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு. 35 அடியில் ஒரு முறை இறக்கி மோட்டாரை திருப்பணும், மேலே ஏற்றி இந்த பைப்புங்களெல்லாம் ஜாயின் பண்ணி திருப்பணும், உள்ளே விட்டு எல்லாம் கிளியர் பண்ணி இறக்கணும். ஒரு 2-3 முறை ஏற்றிருக்கு. மோட்டர் இருக்க 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான், 2.5 ஏக்கர் காடு. தண்ணி வந்து நல்லா வந்துட்டுருக்கு. 8 மணிக்கு நல்ல ப்ரெஷரு. வெயில் வந்ததுன்னா, ஏன்னா இப்போ ஒரு வாரமாகவே ரொம்ப டல்லாக இருக்குது தமிழ்நாடு கிளைமேட் ஃபுல்லாகவே. இருந்தாலும் இப்போ லைட்டாக வெயில் திறந்துருக்கிறதுனால தண்ணி ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. எடுத்துகிட்டு இருக்கோம், பாஞ்சிக்கிட்டு இருக்குது தண்ணி மாந்தோப்புக்கு ஃபுல்லாகவே. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் மோட்டார் என்ன கண்டிஷனில் மட்டம் வடியாமல் ஓடிச்சு அப்படின்னா தொந்தரவு இல்லை. மட்டம் வடிஞ்சிச்சுன்னா கீழே ஏதாச்சும் ஒன்று பண்ணி இறக்கி தான் ஆகணும். பார்ப்போம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னுட்டு. டைம் 9 மணி ஆகுது. 6 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. ஒரு 2 அடி தூரம் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. 10 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். 10 to 10.5 வரைக்கும் நல்லா வாய்க்கால் பாசனம் பண்ணலாம். தண்ணி நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்கு. வெயில் வந்திருக்கு இப்போ ஓரளவுக்கு 9 மணிக்கு. முன்ன வெயில் இல்லை, இப்போ நல்ல வெயில். தண்ணி ஏன்னா வடியில் அந்த ஒரு 40-50 அடி மட்டும் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. 7 ஆம்ஸே போகுது இப்போ. 7 ஆம்ஸுக்கு தண்ணியோட ப்ரெஷர் அந்தளவுக்கு வருது. ஃபுல்லாகவே கல் தான். குழி தோண்ட வந்தோம். எந்த அளவுக்கு கல் வருது பாருங்கள். 2 மணி நேரமாக தோண்டிக்கிட்டு இருக்கோம் குழியே, ஒன்றும் வேலைக்கே ஆகலை. இது ஃபுல்லாகவே இந்த குழிக்குள்ளேருந்து வந்த கல். இங்கே பாருங்கள், இங்கே இந்த குழியில் எத்தனை பெரிய கல் இருக்குன்னுட்டு. ஒரு 100 கிலோ இருக்கும் போல். சுற்றியும் எடுத்துக்கிட்டு கரெக்டாக சென்ட்ரு குழியிலே கல் மாட்டிடுச்சு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். காங்கிரீட்டுக்கும் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆனால் குழி மட்டும் ரெடி ஆகலை.
இதெல்லாம் ஒரு வழியாக தோண்டியாச்சு. 2 அடி ஆழம் குழி கல் இந்த பக்கம் எடுத்து போட்டிருக்கோம். அதில் அந்த பக்கம் அவ்வளோ எடுத்து போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே கல் தான், கொட்டின கல். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 6.9 7 ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு. ப்ரெஷர் இப்போ நல்லா பக்காவாக இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி தூரம் போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லா ஹை ப்ரெஷரு. வெயில் விட்டு விட்டு வந்துக்கிட்டு இருக்கு. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. 80 அடியில் மோட்டாரை நிப்பாட்டியிருக்கோம் இப்போதைக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸ். வெயில் மூடி மூடி வந்துட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 4 பேனல் சீரியல் கனெக்ஷனு. காங்கிரீட் வந்து ஃபுல்லாக கல்லெல்லாம் உடச்சி எடுத்துட்டு 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. பேனசோனிக் டேங்கர் டாப்கான் 638 வாட்டு. மோட்ரு 8 ஆம்ஸில் தான் ஓடுது. 10 ஆம்ஸ் வரைக்கும் லோடு எடுக்கும். 10 ஆம்ஸ் இருந்துச்சுன்னா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். 16 ஆம்ஸ் DC NC breaker, 1500 watt BLDC, head 31 metre, water 30,000 litre per hour. கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிச்சாச்சு. தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. இப்போ வெயில் வந்து மேகமூட்டம் வந்து வந்து தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஒரு 5 அடி தூரத்துக்கு நல்லா போய் விழுந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.